Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் அரைக்கப்பு ரவையும் ஒரு உருளைக்கிழங்கும் வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இது செஞ்சு கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்கணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம அரை கப் அளவு ரவையை சேர்த்துக்கலாம். அதாவது நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்கும் இது அப்ராக்சிமேட்டாக. அது சேர்த்துட்டு நல்லா கட்டி விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா கட்டி விழக்கூடாது. ஸோ அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா கெட்டியாகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. சேர்த்துட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ கெட்டியாக ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகணும். கெட்டி ஆகணுன்னா இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு உருளைக்கிழங்கு நான் வந்து இப்போ நம்ம துருவி சேர்க்க போகிறோம். நல்லா அவிச்சு தான் நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. இது கூட இது ஆறுனதுக்கப்புறம் தான் இது சேர்க்கணும். பாருங்கள், இப்படி நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. துருவி சேர்த்துட்டு இது வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம இதை வந்து நல்லா ஒரு ஷேப்புக்கு கொண்டு வர போகிறோம். பாருங்கள், இந்த ஓவல் ஷேப் மாதிரி நம்ம கொண்டு வர போகிறோம். அதுக்காக தான் இப்படி சப்பாத்தி கட்டையில் வச்சு கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு நல்லா பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் பெரிய பீஸஸ் தான் கட் பண்ணி, இதை விட நீங்கள் பாதியாகவோ இதை விட சின்னதாகவும் கட் பண்ணால் கட் பண்ணிக்கிடலாம். கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இது ஷேப்பு கொண்டு வர்றதுக்கு லைட்டாக இப்படி உருட்டி இப்படி கை வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ரவுண்டாக இருக்கும், நமக்கு ஓவல் ஷேப் கிடச்ச மாதிரி இருக்கும். இப்படி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இங்கே ஒரு கடாயில் இப்போ நம்ம எண்ணெய் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த ஓவல் ஷேப்பில் இருந்துல, ஸோ அதை தான் சேர்த்துடலாம். அந்த ரவை பாருங்கள், நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா திருப்பி போட்டு எடுக்கணும். பாருங்கள், இப்படி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். மிந்தி இருந்ததுக்கு இப்போ கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி நம்ம திருப்பி போட போட இன்னும் கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ தாங்க இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ போதும். இப்போ கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை பிளேட்டுக்கு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எண்ணெய்லாம் நல்லா வடிச்சிட்டு இது நம்ம ரவெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கனால இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க.
இப்போ நம்ம செஞ்சு வச்சிருந்த ஸ்நாக்ஸு இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, நமக்கு தொடும்போது தெரியும். பாருங்கள், இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம இது வெறுமனே சாப்பிடாம கொஞ்சம் சாஸ் கூட வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.